வாசியில் வசி உடலிலுள்ள பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்களே, நீங்கள் சரக்கலையை தவறாக பயன்படுத்திவிட்டு கலையை குறை சொல்லக்கூடாது. மேற்கொண்டு ஒரு பக்கம் இருந்து ஒரு பக்கம் படித்து ஒரு பக்கம் தெளிவாக இருந்தால் தான் உங்களுக்கு புரியும். மூச்சை மாற்றி ஓட்டுனாலே காலம் எல்லாம் வெல்ல முடியும் என்பது உண்மைதான். அது ஹெட்டு, அதாவது மேலே இருக்கிற கொட்டை இடத்துல போடக்கூடிய வாக்கியங்கள். உள்ளே நுழைஞ்சு பார்க்கணும் ஐயா. மூச்சை மாற்றி ஓட்டுனால் காரியங்கள் சாதிக்கிறதுக்கு செயல் அப்படிங்கிறது என்ன கலை? அந்த கலையை பயன்படுத்தும் போது, அதாவது வேலை செய்யும் பொழுது, அதாவது அந்த இதை நம்ம நடத்தி கொண்டு வருவதற்கு உடலால் நாம் பயிற்சி எடுக்க வேண்டும் அல்லவா? அந்த பயிற்சியை எப்படி செய்யலாம் என்று சிந்திப்பதற்கு எந்த கலை, எந்த திசை அப்படின்னு பார்க்கணும். ஆகவே ஆரம்பம் என்பது சொல்லுவான், ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளங்கிற மாதிரி பெண்ணாக இருக்கிற சந்திரக்கலையில் தான் முதல்ல அவன் சிந்திக்க வேண்டும். சிந்திச்சதுக்கப்புறம்தான் அவன் செயல்படுத்துவதற்கான உடல் அமைப்பு கொண்டு செல்ல வேண்டும். உதாரணமாக ஏதாவது ஒரு கடுமையான உழைப்பு உழைக்கணும் என்றால் சீக்கிரம் நடக்க வேண்டும், லாபகரமாக நடக்க வேண்டும், பிழையில்லாமல் நடக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருத்தருடைய எண்ணம். அதை திட்டம் போடாமல் செய்வது தவறு. தம் பாக்கெட்டில் எவ்வளோ இருக்கிறது, நம் தவ வலிமை எவ்வளோ இருக்கிறது, இதை வைத்து எப்படி நாம் காரியத்தை சாதிக்கலாம் பார்த்து செய்யணும். இவர் எதுவுமே செய்ய மாட்டாராம், உடம்புல தெம்பு இருக்குதான், கடைசியில் போய் ஓடி ஆடி அசந்து கீழே விழுந்து என்ன ஒன்றுமே நடக்கலை, என்ன முயற்சியோட வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லுவாங்களாம். <laughs> திட்டம் போடாத வாழ்க்கை எதுவுமே ஒன்றும் செயல்படுத்த முடியாதையா. பெண்ணான இருக்கின்ற அவர்கள் உதவியை கொண்டு, பெண்ணென்ற யாரு சந்திரக்கலை, அவர்களோட உதவியை கொண்டு நீங்கள் செயல்படுத்த போவத காரியங்களுக்கு திட்டம் போடுவது பெண்ணுடைய உதவி தேவை, சந்திரக்கலை என்பது தேவை. அதை மறந்து விட வேண்டாம். ஆகவே சந்திரக்கலையில் அங்கே ரேஷகமும் பூரகமும் என்று உள்ளது. அதாவது ரேஷகம் என்றால் சிவன் என்று பொருள், பூரகம் என்றால் சக்தி என்று பொருள். இது பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற மாணவர்கள் நம் கிளாஸ் படித்தவர்களுக்கு மட்டுமே பெரும்பாலும் உள்ளவர்களுக்கு தெரியும்.
மூச்சு உள்ளே போனால் அது பூரகமாக இருந்தாலும் அதன் பேர் சக்தி என்று கூறியிருக்கிறோம். மூச்சுகள் வெளியே போனால் அது ரேஷகமாக இருந்தாலும் சிவம் என்று சொல்லியிருக்கிறோம். ஆகவே ஒரு காரியத்தை செயல்படுத்துவதற்கு முன்னாடி நாம் சிந்திப்பது போல் கூட அந்த சிந்திப்பு கரெக்டாக இருக்கணும். நான் விடிய விடிய யோசனை பண்ணுற ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எப்படியா புரியும்? <laughs> அதற்குத்தான் பெண்ணுடைய உதவியான சந்திரக்கலை என்பது தேவை. அதை மறந்து விட வேண்டாம். ஆகவே இந்த சிந்திப்பு தன்மைகளை பூரகத்தில் வரும்பொழுது, அதாவது சக்தி வரும்பொழுது நாம் செயல்படுத்துவதா, இல்லை சிவமாக இருக்கும்போது அதை சிந்திப்பதா அப்படின்னு பார்க்க வேண்டும் ஐயா. நிறைய இடங்களிலே சரக்கலை கூறிக்கொண்டு தான் இருக்கிறோம். நிறைய இடங்களை சொல்லிக் கொடுத்து தான் இருக்கிறோம். ஆனால் அவர் செவிக்கு என்ன கேட்டதோ, அவர் மதிக்கு என்ன புலப்பட்டதோ அதுபோல் செய்து விடுகிறார்கள். நாம் செய்து தவறா சரியா என்று பார்க்க வேண்டும் அல்லவா? இன்னொரு விஷயம் நல்லா கேளுங்கள். இந்த இடகலையா பிங்கலையா, அதாவது ஆண் மகனா பெண் மகளா, அதை சிந்திக்க தன்மையாக செயல்படுத்துவாங்கிற போல், அங்கே சத்தியா சிவமா என்பது பார்ப்பது போல், அந்த சக்திக்குள்ளே சிவன் சொல்லியிருக்கிறார், சும்மா இருக்கிறவனை ஏதாவது தூண்டு விட்டுற, அவன் தவம் பண்ணி என்கிட்ட பிரச்சனை பண்ணி என்கிட்ட வரமோ அல்லது கூலியோ அல்லது தக்கத்த பலனோ கேட்குறான், நானும் கொடுத்துட்றேன். அவனும் அதை வச்சு பல தப்புக்கெல்லாம் பண்ணுறான். சும்மா இருக்கணும் தூண்டி விடு நீ தானே. அதாவது யாரை சொல்கிறான்? சிவன் இவன் சக்தியை சொல்கிறான். அவன் சிந்திக்க தன்மையை நீ தான் பண்ணிவிட்ட. அதைத்தான் சொல்கிறாங்க. இந்த செயல்படுத்துறதுக்கு முன்னாடி அந்த செயலை எப்படி செய்ய வேண்டும் என்று சிந்திப்பதற்கு இரு சந்திரக்கலை ஓட்டும் வேளையிலே, சக்தியாய் இருக்கும் வேளையிலே, மதியாய் இருக்கிற சந்திரக்கலையை பற்றி சிந்தித்தால், அங்கே உள்ளே வரும்போது சிந்தித்தால் என்ன செய்யும் அப்படிங்கிறதுல இருக்கு. இதில் 5 பிள்ளைங்க இருக்கிறாங்கய்யா. சக்தி மட்டும் உள்ளே வந்தால் பத்தாது. சக்திக்குள்ளே 5 பூதங்கள் இருக்கின்றன. அதுதான் பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம். ஆகவே சிந்திக்கும் தன்மைகளை கூட அது துல்லிதமாக 100% நாம் சிந்திச்சது சரியாக இருக்கும் அப்படி என்று நினைத்தால், <laughs> மதி என்று சந்திரக்கலை, மதிக்குண்டான திசைகள், பூரக காத்து சக்தியாய் இருக்கின்ற அந்த உள்வரும் மூச்சு, அதிலே பிருதிவி என்று ஒரு தத்துவம். அந்த பிருதிவியில் அதற்குள் அஞ்சிருக்கிறது. பிருதிவியில் பிருதிவி. ஆமாம் ஐயா, இதெல்லாம் கலை படைத்தவர்களுக்கு தெரியும்.
மூச்சை மாற்றி ஓட்டுனா மட்டும் அவர் என்ன கோடீஸ்வரன் ஆயிடுவாரா? காரியங்கள் சாதிக்க முடியுமா? இருக்கும். எல்லாரும் மேலாக சொல்லி சொல்லி மக்களை குழப்பி குழப்பி நாங்கள் பல செய்தோம் மூலம். ஆனால் பிறரை சொல்லலப்பா, நாங்கள் சொல்லியிருக்கோம், ஏன் வம்பு. <laughs> இருந்தாலும் முறைப்படி தெரிஞ்சு அனுபவப்பட்டு வரணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு காரியங்களும் செய்தாலும் அந்த காரியங்களுக்கு வந்து எப்படி சில திட்டம் போடுவதற்கு இந்த சந்திரக்கலையை பயன்படுத்த வேண்டும். மதி வந்து செம்மையானால் மந்திரம் என்ற தேவையில்லைன்னு அகத்தியன் சொல்லியிருக்கிறான். அப்போ மதிங்கிறது அறிவு, அறிவுங்கிறது நம்முடைய எதை செஞ்சாலும் சரியாக இருக்கும் என்று நினைத்து அதை செயல்படுத்த வேண்டும். சரக்கலையை படித்து விட்டு சும்மா அறகுறையாக செஞ்சு விட்டு என்ன அப்படின்னு, ஏனையா ஒவ்வொரு இடங்களுக்கும் சில இடங்களுக்கும் பாத யாத்திரையும் பூக்குழி இறங்குவதும் பரிகாரம் பண்ணுவதும் எல்லாம் செய்து முடிச்சிருக்கீங்க. அதெல்லாம் உங்களுக்கு காசு இருக்கும், இல்லாமல் இருக்கும், நேரம் இருக்கும், இல்லாமல் இருக்கும், போக்குவரத்தில் எப்படிலாம் இருக்கும். இங்கே ஓடுற காற்றை கவனிக்க எவ்வளோ நேரமையாகும். <laughs> அதனால் சரக்கலை என்பதை ஒன்று படித்து, அது அனுபவம் பெற்றவர்களிடம் படித்து, அவர்களிடம் உபதேசப்படி நடந்து வாழ்க்கையை வெற்றி கொள்ளுங்கள் ஐயா. நீங்கள் நினைப்பது போல் உடல் வலிமையாக இருக்கிறது, என் அறிவு அதிகமாக இருக்கிறது என்றால் சரக்கலை படித்தவன் மாற்றியமைப்பான். நல்லதையும் கெட்டதையும் கெட்டதையும் நல்லதையும் மாற்றியமைப்பான். அந்த விதியை அவன் மதிக்கொண்டு அவன் சந்திரக்கலை கொண்டு உங்களை செயல்படுத்தி விடுவான். இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது புரியலை தெரியலன்னா இறைவா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி உங்களை கலையை கற்றுக் கொடுத்தான அவரை நினைத்து கொண்டு அவர் பாதங்களை சரணடைந்து கொண்டு அவரை ஒரு காரியம் செய்வதற்கு முன்னாடி துவங்குங்கள், நினையுங்கள். அதற்கு தேவை முத்திரை, சின் முத்திரை என்று கையை அழுத்தி அமுக்கி விடுங்கள், உடனே வந்து விடுவான். <laughs> செய்கிறீர்களா? இது உலகில் உள்ள பஞ்சபூத தத்துவ பயிற்சி பெற்ற அறியாத மாணவருக்கு கொடுக்கப்பட்டது. அறிந்தவர்களும் செய்யலாம். வாசியில் வசி.